அதுதான் சொல்றேன், நான் ஃபர்ஸ்ட் நாள் சொன்ன மாதிரியே இந்த Tamil Nadu becoming a police state. உங்களுக்கு தெரியும், முதல்லலாம் ஒரு சைல்டு ரேப்பு இல்லை சென்சிட்டிவான கேஸில் கை உடஞ்சிருச்சு கால் உடஞ்சிருச்சுன்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இப்போ அன்றாடம் ஒரு பேப்பர் எடுத்தா ஒரு சாதாரண குற்றவாளியை பிடிக்கிறதுக்கும் கூட கை காலை உடைச்சு சுட்டு தான் பிடிக்கிறாங்க. இது ரொம்ப மோசமான முன்னுதாரணமாக போயிருக்கு. கோவை வழக்கறிஞருக்கும் கூட நம்ம வந்து நீதிமன்றத்தில் வந்து மனு கொடுத்துருந்தோம், அப்படியெல்லாம் செய்யக்கூடாதுன்னு சொல்லி. அதான் it becoming a police state. Goondas போடுறது ஏன் போடுறீங்கன்னா நீதிமன்றங்களும் கேட்கறாங்க. குண்டாஸ் போடுறதுக்கான முகாந்திரம் என்ன இருக்கு அப்படின்னு பார்த்துட்டு போடணும்னு தான் நீதிமன்றங்கள் பல வழக்கில் அறிவுறுத்தியிருக்கு. குறிப்பா savukku shankar கேஸ்ல பத்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பிறப்பிக்கப்பட்ட சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவுல தெளிவா சொன்னாங்க, இந்த போலீசார் நடந்துகிட்ட விதம், குண்டாஸ் பயன்படுத்தப்பட்ட விதம் மிகவும் கொடூரமானது, தவறானதுன்னு சொன்ன அடுத்த ரெண்டாவது நாள்ல இந்த ரெண்டாவது குண்டாஸ் போடப்பட்டுச்சு. இப்போ இந்த நாற்பத்தி நாலு நாள் இந்த குண்டாஸ் போட்டு இவர்களே வாபஸ் வாங்குவதற்கு எதுக்கு நாற்பத்தி நாலு நாள்? எத்தனை போலீஸ் அலைச்சல், எத்தனை பணம் விரயம் அப்படிங்கிறத நம்ம மக்கள் சிந்திக்கணும்.
அதே போல இந்த கடந்த
பெயில் இன்ஸ்ட்ரக்ஷன் ஏதாவது கொடுத்துருக்காங்களா சார்? மறுபடியும் வெளியில வந்து யூடியூப் சேனல்ஸ்ல இன்டர்வியூ
இல்லைங்க, அந்த மாதிரில எந்த பெயில்லையுமே சவுக்கு சங்கருக்கு எந்த கண்டிஷனுமே கிடையாது. எல்லாமே நார்மல் கண்டிஷன்ஸ் தான். பேட்டி கொடுக்கக்கூடாது இல்லை பேசக்கூடாதுங்கிற கண்டிஷன் வந்து எங்கேயுமே இல்லை. அப்படி ஒரு கண்டிஷன் போட்டால் அது ஜனநாயக விரோதம். இப்போ ஃபெலிக்ஸ் மேலையும் கூட அவரோட சேனலை சாத்தணும்னு சொல்லி கொடுத்த கண்டிஷன் வந்து முற்றிலும் முரணானதுங்கிறதான் சுப்ரீம் கோர்ட்ல சொல்லி ஸ்டே பண்ணியிருக்காங்க. சுப்ரீம் கோர்ட் பல வழக்கில் சொல்லியிருக்கிறாங்க, பெயில் கொடுக்கறதுங்கிறது, பெயில் அப்படிங்கிறது வந்து ஒரு குற்றவாளியினுடைய உரிமை. அவருக்கு பெயில் கொடுக்கும்போது கண்டிஷன் இம்போஸ் பண்ணாதீங்கன்னு பல வழக்கில் சொல்லியிருக்காங்க. அது மாதிரி பேசாதீங்கன்னு சொல்றதெல்லாம் ஜனநாயக விரோதம். அது நீதிமன்றங்கள் செய்யாது, செய்யலை.
அதே போல பத்திரிகை சுதந்திரமாகட்டும், பேச்சு சுதந்திரமாகட்டும், யூடியூப்ல நிறைய அவதூறு பரப்புறதா இருந்தாலும் எந்த ஆத்தென்டிக் ரிப்போர்ட்டும் இல்லாம பேசலாம்.
இல்லை சார், ஆத்தென்டிக் ரிப்போர்ட் இல்லாமல் பேசக்கூடாதுங்கிறதான். ஆனால் அதற்கு நீங்கள் எப்படி செயல்படுகிறீங்கிறதா முக்கியம். ஆத்தென்டிக் ரிப்போர்ட் இல்லைன்னு சொல்லி சொன்னா ஒரு காமன் இதாக இருக்கணுங்கிறோம். அவுட்ரேஜ் அப்படிங்கிறது மீடியா அவுட்ரேஜா இருக்கட்டும், சோசியல் மீடியா அவுட்ரேஜா இருக்கட்டும், போலீஸ் அவுட்ரேஜா இருக்கட்டும், கவர்மெண்ட் அவுட்ரேஜா இருக்கட்டும், சட்டம் அனைவருக்கும் சமமானதுன்னா யார் அவதூறு பரப்பினாலும் யார் அந்த குற்றத்தை செய்தாலும் அதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். இப்ப நீங்க கடைசி இந்த மூன்று வருஷமா யார் மேல எல்லாம் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்குன்னு பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். ஒரு சாரார் மேல மட்டும் நடவடிக்கை எடுத்துட்டு அதே சாரார் இன்னொரு முறை பேசும்போதும் நடவடிக்கை எடுத்திருக்கணும் இல்லையா? உதாரணத்துக்கு வந்து ஒரு ஒரு மாசத்துக்கு முன்னாடி ஒரே யூடியூப்ல ஒரு நடிகைகளை பற்றி ஒரு பெரியவர் ரொம்ப கேவலமா பேசினாரு. அதை வீடியோ எடுத்து அதை வெளியிட்ட யூடியூபர் மேல ஏதாவது நடவடிக்கை எடுக்கப்பட்டுச்சா? savukku shankar மட்டும் பேட்டி எடுத்த ஃபெலிக்ஸ் மேல கைது செய்யப்பட்டார், சேனலை மூடுங்கன்னு உத்தரவு வந்துச்சு, ஒரு முப்பது நாள் சிறையில் இருந்தார். அதை விட கேவலமாக அந்த யூடியூப்ல அந்த நடிகைகளை பற்றி பேட்டி வந்துச்சு. என்ன அரசாங்கம் என்ன நடவடிக்கை எடுச்சு? அவர் மன்னிப்பு கேட்டார், விட்டுட்டாங்கிறாங்க. எப்படி வந்து இதை எடுத்துக்க முடியும்? உண்மையாவே அரசாங்கத்திற்கு அவதூறு பரப்புகிறார்கள் இல்ல சோசியல் மீடியாவை தவறாக பயன்படுத்துறாங்கன்னா எல்லாத்துக்கு மேலேயும் ஒரே மாதிரி தானே நடவடிக்கை எடுக்கணும். அதைத்தான் நம்ம கேட்கிறோம். சட்டம் அனைவருக்கும் சமம்னா எல்லாத்துக்கு மேலேயும் ஒரே மாதிரி நடவடிக்கை எடுக்கணும். செலக்டிவ் அவுட்ரேஜுங்கிறதா இங்க பிரச்சனை.
முதல்வர் மக்களால் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு முதலமைச்சர், அவர் வந்து ரொம்ப கொச்சைப்படுத்தி பேசுறது.
அது அது வந்து இந்த வழக்கிலேயே இல்லை. அதுக்காக அவர் வழக்கு கொடுக்கல. முதலமைச்சர் வழக்கு கொடுத்துருக்காரா? கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரா முதலமைச்சர் அப்படின்னு? இல்லையே. அப்படின்னா அதுக்கு இதுக்கு அதுக்கு இதுக்கு என்ன இருக்கு? முதலமைச்சர் வழக்கு கொடுக்கலையே, அவரை கொச்சையா பேசுனதா சொல்லி முதலமைச்சர் ஏதாவது கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரா? இந்த வழக்கு அது இல்லை. அதை நீங்க புரிஞ்சுக்கணும். சும்மா மேல சொல்லக்கூடாது.
இப்போ savukku shankar மேல வந்து இருபத்தி ஏழு வழக்குகள் கிட்டத்தட்ட இருக்கு. அப்படின்னு இருக்கும்போது தமிழ்நாடு முழுவதும் பல்வேறு மாவட்டங்களுக்கு வந்து அவர் அழைத்து செல்லப்பட்டது, அலைக்கழிக்கப்பட்டதாகவும் அவரே வந்து சொல்லியிருக்காரு.
ஆமா,
ஸோ இந்த மாதிரி வந்து அவர் சந்திச்ச சிக்கல்கள் என்ன?
இல்லைங்க, இதுல பாத்தீங்கன்னா ஒரு விஷயம் இருக்கு. இப்ப சவுக்கு, நான் அதுதான் சொன்னேன், சவுக்கு சங்கருங்கிறதுனால நம்ம இத்தனை பேர், இத்தனை பிரஸ், இத்தனை மீடியா, இத்தனை பேர் நம்ம நின்றுட்டு இருக்கோம். இது வந்து ராமசாமி குப்புசாமிக்கு நடந்துட்டு இருக்கு. அவர்களுக்கு இந்த விஷயங்கள், இந்த இந்த வசதிகள் கிடைக்கப்படுறது இல்லைங்கிறத எங்களோட ஆதங்கம். முதல் நாள்ல இருந்து சிறையில savukku shankar தாக்கப்பட்டதா சொல்லி நான் முதல் முதல் நான் உங்களை சந்திச்சதுல இருந்து சொல்றது ஒண்ணுதான். இன்னைக்கு சவுக்கு சங்கருக்கு நடந்துச்சு, சவுக்கு சங்கருக்கு ஒரு முக்கியத்துவம் இருக்கு, இத்தனை பேர் பேசுறோம். இது இல்லாதவங்களுக்கு என்ன வழி? இது கிடையில அலக்களிக்கப்பட்டிருக்க இருபத்தேழு டிஸ்ட்ரிக்ட்ல இருபத்தேழு கேஸ்ன்னு சொல்லி சொன்னா உங்களுக்கே தெரியும். கடைசியா கோயம்புத்தூர் கேஸ்ல பெயில் ஆனதுக்கு அப்புறம் பத்து நாள் அவர் புழல் சிறையிலேயே இல்லை. முழுவதும் ஊட்டி, மார்த்தாண்டம், பெரம்பலூர் இப்படின்னு வச்சுட்டே இருந்தாங்க. நான் போன பேட்டியிலையும் சொன்னேன், கூட பெண் போலீசார் அனுப்பப்பட்டாங்க, பெட்டாலியன்ஸ் அனுப்பப்பட்டாங்க, அவங்களும் தான் பழி வாங்கப்பட்டாங்க. அதான் சொன்னேன், போலீசாரும் சேர்ந்து இதில் தண்டிக்கப்பட்டார்கள் தான் சொல்றோம். இது வெளியே தெரியாம இன்னும் நிறைய பேருக்கு நடந்துட்டு இருக்கு. இது மாதிரி எத்தனையோ எத்தனையோ குற்றம் சாட்டப்பட்டவர்கள் இன்னைக்கும் சிறையில் இருக்காங்க. நிறைய அலக்கழிச்சு இன்னைக்கு சிறையில் இருக்காங்க. அதுதான் மனித உரிமை மீறல்ங்கிறோம். ஒரு டைம் பேசுனா ஒரு கேஸ் போட்டலாம், கோர்ட்ல கேஸ் ஃபைல் பண்ணிருக்கு, சார்ஜ் ஷீட் போட்டிருக்கு, கோர்ட்டு விசாரிக்கும், தவறு செய்தால் தண்டனை அனுபவிக்கும். இதுக்காக தான் நாங்கள் சொல்றோம் முதல்ல இருந்து.
இப்போ வெளியே வந்து மறுபடியும் அந்த சிறையில் நடந்த பிரச்சனைகள் அவருக்கு இதை
அதே போல நீங்க கடந்த பிரஸ் மீட்ல.
இல்லைங்க, இல்ல இல்ல அதாவது யார் ஒருவருமே பாதிக்கப்பட்டவர்கள் தங்களோட பாதிப்பை பயன் பதிவு செய்யணும்னு தான் பார்ப்பாங்க.
கொண்டு வருவார் எப்படி?
அவர் என்ன செய்யறாரு, என்ன பண்றாங்கிறதெல்லாம் இல்லை. நாம பியூரா சட்டத்துல சொல்றோம், என்ன பிரச்சனை, எப்படி இந்த சட்ட சிக்கல்கள் உருவாச்சு, இதுல இருந்து வெளியே கொண்டு வரக்கு நம்மளுக்கு நூத்தி நாற்பத்தி நாலு நாள் ஆயிருக்கு. இது ஒரு சாமானியனுக்கு இது கிடைக்குமா? அப்போ சாமா